ரேகா என்ற இளம் வயது பெண் நீட் கோச்சிங்க்கு பணம் இல்லாமல் ஒரு வீட்டில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அதாவது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மகன் ஆண்டோ மதிவாணனும் ஆண்டோவினுடைய மனைவி மெர்லினும் இருக்க வீட்டில் தான் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க ரேகா. வேலைக்கு சேர்ந்த 2 நாள்லயே அதிகமான வேலை கொடுத்ததால தன்னால் செய்ய முடியல, வேலையை விட்டு நின்னுக்கிறேன்னு ரேகா சொல்லியிருக்காங்க. ஆனால் மெர்லினும் ஆண்டோவும் அதுக்கு சம்மதிக்காம ரேகாவை அடித்து மிரட்டி 6 மாதம் வேலை செய்ய ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கி கிட்டத்தட்ட 7 மாதம் தொடர்ச்சியாக வேலை செய்யும்படி ரேகாவை துன்புறுத்தியிருக்காங்க. கழுத்தில் கத்தியை வச்சு கீறுறது, சிகரெட்டால் சூடு வைக்கிறது, மிளகாய் பொடியை தண்ணியில் கலந்து குடிக்க வைக்கிறது, குழம்பு கரண்டியால் கண் உள்பட எல்லா இடங்கள்லையும் தாக்குறதுன்னு ஹாஸ்டல் பட ரேஞ்சுக்கு Merlina ரேகாவை கொடுமைப்படுத்தி அதற்கான மருந்தை கூட வாங்கி தராமல் டார்ச்சர் பண்ணதா ரேகா இப்போ அங்கேருந்து தப்பிச்சு வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்திலேயே நாங்கள் எம்எல்ஏ குடும்பம், இங்கே நடக்கிறத வெளியே சொன்னால் எவனும் கேள்வி கேட்காம வாயை மூடிக்கிட்டு போயிடுவானுங்க, அதனால் நீ யார்கிட்டயாவது சொன்னால் உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிச்சிடுவோன்னு Merlina மிரட்டியிருக்காங்க. இப்போ ரேகா கொடுத்திருக்க பேட்டி வைரலானதை முன்னிட்டு காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆண்டோவும் மெர்லினாவும் கைது செய்யப்படுவாங்களா இல்லை ஆளும் கட்சிங்கிறதுனால சட்டம் கடமையை செய்யாமல் விட்டுருமான்னு பலரும் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க.